sherlockholmes அவர்கள் பங்கு பெறும் ஐந்தாவது நாள் வீடியோ. அன்று இரவு அவன் ஜான் ஃபெரியரின் வீட்டுக்கு வந்தான். பிறகு மேலும் பல நாட்களும் தொடர்ந்து வந்தான். அவனது முகம் அந்த பண்ணை வீட்டில் அனைவருக்கும் தெரிந்து போனது. கடந்த பனிரெண்டு வருடங்களாக அந்த பள்ளத்தாக்கில் அடைப்பட்டு தன் வேலையிலேயே மூழ்கியிருந்த ஜான் ஃபெரியருக்கு வெளி உலகில் என்ன நடக்கிறது என்பதே தெரிந்திருக்கவில்லை. அவை அனைத்தையும் ஜெஃபர்சன் மிகவும் சுவாரஸ்யமாக சொல்ல அது லூசிக்கும் அவளது தந்தைக்கும் மிகவும் பிடித்து போனது. விரைவிலேயே அந்த விவசாயிக்கு ஜெஃபர்சனை மிகவும் பிடித்து போனது. அவனது பெருமைகளை வெளிப்படையாக விவரிப்பார். அப்போதெல்லாம் லூசி அமைதியாக இருப்பாள். ஆனால் அவளது சிவக்கும் கன்னங்களும் மகிழ்ச்சியான பிரகாசிக்கும் கண்களும் அவளது இதயம் அவளிடத்தில் இல்லை என்பதை தெளிவாக காட்டி கொடுத்துவிடும். அவளது நேர்மையான தந்தைக்கு இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவளது ஆசைக்கு பாத்திரமானவனிடத்தில் இவை எதுவுமே வீண் போகவில்லை. ஒரு கோடைக்கால மாலையில் அவன் குதிரையில் வேகமாக வந்து கதவருகே இறங்கினான். கதவு அருகில் இருந்த அவள் அவனை வரவேற்க வெளியே வந்தாள். அவன் கடிவாளத்தை வேலியின் மீது தூக்கி எறிந்து குதிரையோடு அவள் அருகே வந்தான். அவளது இரு கைகளையும் தன் கைகளால் பிடித்துக்கொண்டு அவளது முகத்தை பார்த்தபடி, நான் கிளம்பிவிட்டேன் லூசி என்றான். இப்போது என்னுடன் வருவாயா என்று நான் உன்னை கேட்க மாட்டேன். ஆனால் நான் திரும்பி வந்து கேட்கும்போது நீ தயாராக இருப்பாயா? அது எப்போது என்று கேட்டாள் அவள் வெட்கத்தால் சிவந்தபடி. அதிகபட்சம் இரண்டு மாதங்கள். அப்போது நான் வந்து உன்னை எனதாக்கிக் கொள்ளுவேன். அன்பே, நாம் இருவருக்கும் இடையே யாரும் குறுக்கே நிற்கவே முடியாது. அப்படியானால் அப்பாவிடம் கேட்க வேண்டாமா? அவர் ஏற்கனவே சம்மதித்து விட்டார். நீயும் அப்பாவும் இதை பற்றி முடிவெடுத்து விட்டால் வேறு எனக்கு ஒன்றும் வேண்டியதில்லை என்று கிசு கிசுத்தாள் அவள். கடவுளுக்கு வந்தனம் என்று கூறியபடி குனிந்து அவளை முத்தமிட்டான். எல்லாம் பேசி முடித்தாகிவிட்டது. இங்கு அதிக நேரம் இருந்தால் இங்கிருந்து என்னை பிய்த்து கொண்டு செல்வது எனக்கு கடினமாக இருக்கும். எனக்காக அவர்கள் மலை பாறைகளுக்கிடையே காத்து கொண்டிருக்கிறார்கள். சென்று வருகிறேன் அன்பே, சென்று வருகிறேன். இன்னும் ரெண்டு மாதத்தில் நீ என்னை பார்ப்பாய். அவளிடமிருந்து தன்னை பிய்த்து கொண்டு தன் குதிரையில் தாவி ஏறி அங்கிருந்து பயங்கர வேகத்தில் திரும்பி கூட பார்க்காமல் அவன் சென்றான். அவளை ஒரு முறை திரும்பி பார்த்தால் அங்கிருந்து கிளம்புவது என்பதே முடியாமல் போயிருக்கும் என்று அவன் நினைத்தான் போலும். அவள் வேலி அருகே நின்றபடி அவன் செல்வதையே வைத்த கண் வாங்காமல் அவன் அங்கிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்தாள். பிறகு யூடாவிலேயே மகிழ்ச்சியான பெண்ணாக வீட்டுக்குள் திரும்பி சென்றாள். ஜெஃபர்சன் அவளது தோழர்களுடன் கிளம்பி போய் மூணு வாரங்களாகிவிட்டன. அந்த இளைஞன் திரும்பி வரும்போது தனது ஸ்வீகார புதல்வியை விட்டு பிரிய வேண்டுமே என்று நினைக்கும் போதே ஃபெரியரின் மனம் கனத்தது. அதே நேரம் அவளது பிரகாசமான மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கும்போது இந்த முடிவு ரொம்ப சரி என்று தோன்றியது.
என்ன நடந்தாலும் சரி, தனது மகளை ஒரு மார்மோனுக்கு மணம் செய்து கொடுப்பது இல்லை என்று அவர் தன்னுடைய ஆழ் மனதில் ஏற்கனவே முடிவு செய்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு திருமணம் திருமணமே அல்ல, அது ஒரு அவமரியாதை என்று அவர் நினைத்தார். மார்மோன் கோட்பாடுகள் பலவற்றை பற்றி அவர் என்னதான் நினைத்திருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தில் அவர் தன் கருத்தை மாற்றிக்கொள்வதாக இல்லை. ஆனால் அவர் இது தொடர்பாக தன் வாயை திறந்ததே இல்லை. ஏனெனில் புனிதர்கள் நகரத்தில் அவர்களது கோட்பாடுகளுக்கு எதிரான ஒரு கருத்தை வெளிப்படுத்துவது அந்த காலத்தில் ஆபத்தாக இருந்தது. மதத்தின் பெயரால் கொலைகளும் வன்முறைகளும் இதில் ஈடுபடுபவர்கள் பெயர்கள் மிக ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன. தீர்க்கதரிசியை பற்றியோ அவரது நோக்கங்களை பற்றியோ உங்களது நண்பர் என்று நினைப்பவரிடம் நீங்கள் சந்தேகப்பட்டு பேசலாம். ஆனால் அவரே அன்று இரவு நெருப்புடனும் வாளுடனும் வந்து உங்களை பழி தீர்க்கலாம். எனவே ஒவ்வொரு மனிதனும் தனது அக்கம் பக்கத்தவனை கண்டே பயந்தான். அத்தையும் வெளியே சொல்லாமல் தனக்குள்ளேயே மூடி மறைத்தான். ஒரு நாள் காலை ஜான் ஃபெரியர் தனது கோதுமையில் வயல்களுக்கு செல்ல கிளம்பிய போது வாசல் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. ஜன்னல் வழியாக பார்த்தபோது பருத்த நடுத்தர வயது மனிதர் ஒருவர் பாதையில் வருவதை கண்டார். அவரது இதயம் துடுக்கிட்டது. அங்கு வந்து கொண்டிருந்தது பிரிகாம் யங். அந்த மா மனிதர் மார்மோன்களின் தலைவர் அங்கே வருவது நல்ல செய்தி அல்ல என்று மட்டும் ஃபெரியருக்கு தெரியும். அவசரமாக கதவு அருகே சென்று அவரை வரவேற்றார். ஆனால் யங் வரவேற்புகளை அலட்சியமாக ஒதுக்கிவிட்டு தீவிரமான முகத்துடன் வரவேற்பு அறைக்குள் நுழைந்தார். இருக்கையில் அமர்ந்ததும் கூர்மையான கண்களுடன் பார்த்தபடி யங் வினவினார், சகோதரர் ஃபெரியர், உண்மையான நம்பிக்கையாளர்கள் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருந்திருக்கிறார்கள். பாலைவனத்தில் நீங்கள் பசியாக கிடந்தபோது எங்களுடைய உணவை உங்களுடன் பங்கிட்டு கொண்டோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளத்தாக்குக்கு உங்களை பத்திரமாக அழைத்து வந்தோம். அதில் நல்ல பங்கை கொடுத்தோம். எங்களது பாதுகாவலின் கீழ் உங்களை செல்வந்தராக அனுமதித்தோம். இவையெல்லாம் உண்மைதானே? ஆமாம். இவை அனைத்துக்கும் பதிலாக உங்களிடமிருந்து ஒரே ஒரு விஷயத்தானே எதிர்பார்த்தோம். நீங்கள் உண்மையான மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் ஒவ்வொரு சட்டத்திட்டத்துக்கும் கட்டுப்பட வேண்டும். நீங்களும் உறுதியளித்தீர்கள். ஆனால் எனக்கு கிடைக்கும் தகவலின்படி நீங்கள் அதை பின்பற்றவில்லையே. எப்படி நான் பின்பற்றவில்லை என்கிறீர்கள்? பொது நிதிக்கு பணம் தரவில்லையா? கோவிலுக்கு வராமல் இருக்கிறேனா? அது சரி, உங்கள் மனைவிகள் எங்கே என்றார் சுற்றி பார்த்தபடி. அவர்களை அழையுங்கள், நான் அவர்களுக்கு வணக்கம் சொல்ல வேண்டும். நான் மணம் செய்து கொள்ளவில்லை என்பது உண்மைதான். மேலும் நான் தனியாளாக இல்லை, என் மகள் என் தேவைகளை கவனித்துக் கொள்கிறாள். அந்த மகளை பற்றித்தான் உங்களிடம் பேச வந்தேன். மார்மோன்களின் தலைவர் அவர் யூடாவிலேயே பேரழையாக பேரழகியாக வளர்ந்து விட்டாள். இந்த மண்ணில் பல உயர்குடியினர் அவள் மீது ஆசை வைத்துள்ளனர் என்றார்.
ஜான் ஃபெரியர் உள்ளுக்குள் கவலைப்பட ஆரம்பித்தார். அவளை பற்றி பல கதைகள் பரவியுள்ளன. ஆனால் நான் அவற்றை நம்பவில்லை. அவளை யாரோ ஒரு அந்நியனுக்கு கொடுக்கப் போவதாக மக்கள் பேசிக்கொள்கிறார்கள். அவை எல்லாம் வம்பு நாக்குகள், வெறும் வதந்திகள். புனிதர் ஜோசப் ஸ்மித்தின் பதினோராவது சட்டம் என்ன? ஒவ்வொரு கன்னி பெண்ணும் மதத்துக்குள்ளான ஒருவரையே மணக்க வேண்டும். அந்நியரை மணந்தால் அவள் கடுமையான பாவம் செய்தவள். இப்படி இருக்கும்போது மதத்தை சரியாக பின்பற்றும் நீங்கள் உங்கள் பெண்ணை அந்த கட்டுப்பாட்டை மீறுமாறு செய்ய மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். பெரியர் எந்த பதிலையும் சொல்லவில்லை. இந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய நம்பிக்கையை சோதனை செய்ய போகிறோம். நாங்கள் நால்வர் அடங்கிய உயர்மட்ட குழுவில் இதை முடிவு செய்திருக்கிறோம். பெண்ணோ இளமையானவள், எனவே அவள் கிழவர்கள் யாரையும் மணக்க வேண்டியதில்லை. மேலும் அவளிடமிருந்து முடிவெடுக்கும் அதிகாரத்தை பிடுங்குவதும் நியாயமல்ல. பெரியவர்களுக்கோ பல மனைவிகள் இருக்கின்றன. ஆனால் எங்களது பிள்ளைகளுக்கும் மனைவிகள் தேவை. கெர்சனுக்கு ஒரு மகன் இருக்கிறான், ட்ரெப்பருக்கும் ஒரு மகன் இருக்கிறான். அவர்கள் இருவருமே உங்கள் மகளை தங்கள் வீட்டுக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். அவளே இருவரில் ஒருவரை தேர்ந்தெடுக்கட்டும். இருவருமே செல்வந்தர்கள், இளைஞர்கள், மதத்தில் பற்றுள்ளவர்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? பெரியர் சற்று நேரம் மௌனமாக யோசனையிலேயே இருந்தார். எங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள். என் மகள் மிகவும் இளையவள், மணம் முடிக்கும் வயதில் இல்லை என்றார் கடைசியில். சரி, அவளுக்கு ஒரு மாதம் அவகாசம் கொடுக்கிறேன். இருக்கையிலிருந்து எழுந்தபடி இது அவ இறுதியில் அவள் தன் பதிலை சொல்ல வேண்டும் என்ன? கதவை தாண்டி செல்லும்போது யங் சிவந்த முகத்துடனும் ஜொலிக்கும் கண்களுடனும் திரும்பினார். ஜான் ஃபெரியர், புனித நால்வர் குழுவின் ஆணைக்கு எதிராக யோசிப்பதற்கு பதில நீங்களும் அவளும் எலும்பு கூடாக சியாராவில் இருந்திருப்பதே மேல் என்பதை நினைத்து கொள்ளுங்கள். மிரட்டல் கை அசைவுக்கு பின் அவர் வெளியேறினார். அவளது கனமான காலடிகள் ஃபெரியருக்கு கேட்டது. இந்த விஷயத்தை எப்படி தன் மகளிடம் சொல்வது என்று யோசித்தபடி உட்கார்ந்திருந்தார். அப்போது ஒரு மிருதுவான கை அவர் மீது பட்டது. அவள் அவர் அருகே நின்றிருந்தாள். அவளது வெளுத்த பயந்த முகத்தை பார்த்ததுமே அவளும் அங்கு நடந்த அனைத்தையும் கேட்டிருந்தாள் என்பது புரிந்தது. என் காதுகளில் அவை விழுவதை என்னால் தடுக்க முடியவில்லை என்றாள் அவள். அவரது குரல் வீடு முழுவதும் எதிரொலித்தது. அப்பா, அப்பா, நாம் என்ன செய்யப் போகிறோம்? பயப்படாதம்மா. தன் மகளின் சிவந்த கேசங்களை தடவியபடி, ஏதாவது ஒரு வழியில் இதனை நான் சரிக்கட்டுகிறேன். அது சரி, உன்னுடைய காதல் இதனால் ஏதேனும் குறைந்துள்ளதா? அவள் விசும்பினாள். அவரது கையை இறுக பிடித்து அழுத்தினாள். இல்லை இல்லை, நீ அப்படி செய் சொல்லுவாய் என்று நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அவன் ரொம்ப நல்ல பையன். நாளை ஒரு சிலர் நெவாடாவுக்கு போகிறார்கள். அவர்கள் மூலம் நான் அவனுக்கு செய்தி அனுப்பி நாம் எவ்வளவு பெரிய தொல்லையில் மாட்டியுள்ளோம் என்பதை அவனுக்கு தெரிவிக்கிறேன். அவனை பற்றி நான் நினைப்பது உண்மையென்றால் மின்தந்தி செய்தி வருவதை விட வேகமாக அவன் இங்கே வந்து விடுவான் பாரேன். தந்தையின் விளக்கத்தை கேட்டதும் லூசி கண்ணீருக்கிடையே குபுக்கென்று சிரித்தாள்.
அவர் இங்கு வந்தால் நமக்கு சரியான ஆலோசனை தருவாரப்பா. ஆனால் நான் உங்களை எண்ணிதான் பயப்படுகிறேன். தீர்க்கதரிசியை எதிர்ப்பவர்கள் பற்றி நான் பல கதைகளை கேட்டிருக்கிறேன். அவர்களுக்கு ஏதாவது மோசமாக நடந்து விடுகிறதே அப்பா. ஆனால் நாம் தாம் அவரை இதுவரை எதிர்க்கவே இல்லையேம்மா. எதிர்க்கும் போது நம் புலம்பல்களை வைத்துக் கொள்வோம். நமக்கு ஒரு மாதம் அவகாசம் இருக்கிறது. அதற்குள்ளாக நாம் யூடாவை விட்டு கிளம்பி விடுவோம். என்னது, யூடாவை விட்டே வா? அப்படித்தான் தோன்றுகிறது. அப்படியானால் இந்த பண்ணை நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவை விற்று பணமாக்குவோம். மீதியை விட்டு விட வேண்டியதுதான். உண்மை என்னவென்றால், இப்படி நான் யோசிப்பது இது முதல் முறை அல்ல. இங்குள்ளவர்கள் இந்த தீர்க்கதரிசியின் கால்களில் விழுவதைப் போல எந்த மனிதனுக்கும் தலை வணங்க நான் விரும்புவதே இல்லை. நான் அமெரிக்காவில் பிறந்த சுதந்திரமானவன். இதெல்லாம் எனக்கு புதிது. எனக்கு வயதாகிவிட்டதால் இதையெல்லாம் இனி நான் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. அந்த ஆள் இனி இங்கு வந்தால் நான் என் துப்பாக்கியால் அவரை சுட்டு தள்ளிவிடுவேன். ஆனால் அவர்கள் நம்மை இங்கிருந்து போக விட மாட்டார்களே அப்பா. சரி, அவன் வரும் வரை பொறுத்திருப்போம். நாம் நிச்சயம் தப்பி விடுவோம். அதற்கு இடையே நீ கவலைப்படுவதை நிறுத்து. அழாதே. நீ அழுவதை பார்த்தால் அவன் என்னிடம் சண்டைக்கு வந்து விடுவான். பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை, எந்த அபாயமும் இல்லை. என்ன? ஜான் ஃபெரியர் இந்த வார்த்தைகளை மிகவும் நம்பிக்கையான தொனியில் சொன்னாலும் அன்று இரவு அவர் கதவை பத்திரமாக தாளிட்டதையும் படுக்க அறையில் தொங்கிக் கொண்டிருந்த பழைய துப்பாக்கியை சுத்தம் செய்து அதில் குண்டுகளை போட்டதையும் அவள் பார்க்காமல் இல்லை. மார்மோன் தீர்க்கதரிசியினுடனான சந்திப்புக்கு மறுநாள் காலை ஃபெரியர் நெவாடாவுக்கு செல்ல இருந்த தன் நண்பனை சந்தித்து அவரிடம் ஜெஃபர்சனுக்கு கொடுக்க சொல்லி ஒரு கடிதத்தை தந்தார். அந்த கடிதத்தில் தங்களை சூழ்ந்துள்ள ஆபத்தை பற்றியும் அந்த இளைஞன் உடனே திரும்பி வருவது எவ்வளவு அவசியம் என்பதையும் சொல்லியிருந்தார். அதன் பிறகு மனது சற்று லேசானதும் தன் வீட்டுக்கு திரும்பினார். பண்ணையை நெருங்கும்போது அவர் எதிர்பாராத விதமாக வாசல் கதவின் இரு பக்கங்களிலும் ரெண்டு குதிரைகள் கட்டப்பட்டிருந்தன. வீட்டுக்குள் நுழைந்ததும் மேலும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் அவரது வரவேற்பறையில் இரு இளைஞர்கள் இருப்பதை கண்டார். நீண்ட வெளுத்த முகத்தை கொண்ட ஒருவன் ஆடும் நாற்காலியில் அமர்ந்து கால்களை கணப்பின் மீது வைத்தபடி இருந்தான். தடித்த கழுத்துடைய பருத்த முரடனான ஒருவன் கைகளை கால் சட்டை பைக்குள் வைத்தபடி கையில் ஒரு பிரபலமான பாடலை முணுமுணுத்தபடி ஜன்னலுக்கு எதிராக நின்று கொண்டிருந்தான். ஃபெரியர் உள்ளே நுழைந்ததும் இருவரும் அவரை பார்த்து தலையாட்டினர். ஆடும் நாற்காலியில் இருந்தவன் பேச்சை ஆரம்பித்தான். உங்களுக்கு எங்களை தெரியாமல் இருக்கலாம். அதோ அங்கே இருப்பது பெரியவர் ட்ரெப்பரின் மகன், நான் தான் சின்னவரின் மகன் ஜோசப். பாலைவனத்தில் கடவுள் தன் கைகளை நீட்டி உங்களை உண்மையான மார்க்கத்துக்கு இழுத்து கொண்ட போது உங்களோடு பயணம் செய்தவர்கள் நாங்கள்.
பெரியர் அவர்களை நோக்கி வணக்கம் செய்வது போல தலையை குனிந்தார். அவர் யாராக இருக்கும் என்று அவர் யூகித்து விட்டார். எங்களது தந்தைமார்களின் ஆலோசனை ஏற்று உங்கள் மகளை மணம் முடிப்பது விஷயமாக இருவரும் பேச வந்திருக்கிறோம். உங்களுக்கும் உங்கள் மகளுக்கும் எங்களை யாரை பிடிக்கிறதோ ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு நாலு மனைவிகள் தான் இருக்கிறார்கள். சகோதரர் ட்ரிப்பருக்கு ஏழு மனைவிகள் இருக்கிறார்கள். எனவே எனக்குத்தான் அதிக உரிமை உள்ளது என்று சொல்லுவேன். அடுத்தவன், நமக்கு மனைவிகள் எவ்வளவு இப்போது இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, ஆனால் எவ்வளவு மனைவிகளை வைத்துக்கொள்ளும் திறமை உள்ளது என்பதுதான் முக்கியம். என் தந்தை தன் அரவை ஆலைகளை எனக்கு கொடுத்து விட்டார். எனவே நான் தான் அதிக பணம் படைத்தவன். அதனால் எனக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் உள்ளன என்றான். முதலாமன் அழுத்தமாக இதை சொன்னதும், கடவுள் என் தந்தையை அழைத்துக் கொள்ளும்போது அவருடைய தோல் பதனிடும் தொழிற்சாலை எனக்கு தான் கிடைக்கும். நான் தான் உன்னை விட வயதானவன். எனவே சர்ச்சில் எனக்கு தான் உன்னை விட உயர்ந்த இடம் இருக்கிறதே. எல்லாம் அந்த பெண்ணுடைய இஷ்டம்தான். தன் உருவத்தை கண்ணாடியில் பார்த்து கொண்டே ட்ரம்பர் ரசித்தபடி முடிவை அவளிடமே விட்டு விடுவோம் என்றான். இந்த விவாதம் நடக்கும்போது பெரியர் வாசலில் நின்றபடி உள்ளூர கொதித்து போயிருந்தார். தன் கையில் இருந்த குதிரை சாட்டையால் அவர்களை வெளுத்து கட்ட ஆத்திரத்தை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டார். கடைசியாக அவர்கள் அருகில் வந்து, இந்த பாருங்க, என் மக கூப்பிடும்போது நீங்கள் வந்தால் போதும், அது வரைக்கும் உங்கள் முகங்களை நான் பார்க்க விரும்பவில்லை என்றார். அந்த இரு மார்மோன் இளைஞர்களும் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் தாங்கள் இருவரும் பெண் கேட்டு விவாதிப்பதை தந்தையும் மகளும் பெருமையான செயலாக கருத வேண்டும் என்று நினைத்திருந்தார்கள். அந்த அறையிலிருந்து வெளியேற ரெண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று கதவு, இன்னொன்று ஜன்னல். உங்களுக்கு எது சௌகரியம்? அவரது கோபமான முகத்தையும் துடிக்கும் கைகளையும் கண்டு பயந்த இருவரும் சட்டென்று எழுந்து வேகமாக வெளியேறினார்கள். அந்த விவசாயி வாசல் வரை அவர்களை பின்தொடர்ந்தார். இதற்காக நீங்கள் வருந்துவீர்கள் பெரியர். கோபத்தால் அவர்கள் முகம் வெளுத்திருந்தது. நீங்கள் தீர்க்கதரிசியையும் புனித நால்வர் குழு குழுவையும் அவமதித்து விட்டீர்கள். உங்கள் வாழ்நாள் உள்ளவரை இதற்கான பலனை அனுபவிப்பீர்கள். கடவுளின் கரங்கள் உங்களை கடுமையாக தாக்கும் என்றான் ட்ரேப்பர். அவர் எழுவார். உங்கள் மீதான அடி பலமாக இருக்கும். அப்படியானால் நானே அடியை தொடங்குகிறேன் என்ற பெரியர் வெறியுடன் தனது துப்பாக்கியை எடுக்க சென்றார். லூசி அவசரமாக வந்து அவரது கையை பிடித்து தடுத்து நிறுத்தினாள். அவளிடமிருந்து அவர் தன்னை விடுவித்துக் கொள்வதற்குள் குதிரைகளின் குளம்படி சத்தம் அவர்கள் வெகு தூரம் சென்று விட்டார்கள் என்பதை உணர்த்தியது. நெற்றியில் படர்ந்திருந்த வியர்வையை துடைத்தபடி அவர்களின் மனைவியாவதற்கு பதில் நீ செத்தாலும் தேவையில்லையம்மா. அப்பா, அதுதான் என் எண்ணமும் என்றாள் அவள் வலுவாக. ஆனால் ஜெஃபர்சன் விரைவிலே இங்கு வந்து விடுவாரப்பா.
ஆமாம், அவன் விரைவிலே வந்து விடுவான். சீக்கிரம் வருவதுதான் நல்லது. அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றே எனக்கு புரியவில்லையே. உண்மைதான். அந்த விவசாயிக்கும் அவரது ஸ்வீகார மகளுக்கும் ஆலோசனையும் உதவியும் அவசரமாக தேவைப்பட்டது. அந்த குடியிருப்பின் வரலாற்றிலேயே பெரியவர்களின் அதிகாரத்தை இப்படி வெளிப்படையாக யாருமே அவமதித்தது கிடையாது. சின்னஞ்சிறு தவறுகளுக்கே தண்டனை கடுமையாக இருந்தது என்றால் பெரும் கலவரம் செய்தவருக்கு என்ன ஆகும்? தன்னுடைய பணமும் சமூக இடமும் எந்த விதத்திலும் தனக்கு உதவப் போவதில்லை என்று பெரியருக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. அவரை விட பணம் படைத்தவர்களும் உயர்ந்த இடத்தில் இருந்தவர்களும் காணாமல் போய் அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் சர்ச்சுக்கு தரப்பட்டிருந்தது. அவர்கள் தைரியமானவர்கள்தான். ஆனால் ரகசியமான வெளியே தெரியாத பயங்கரவாதிகளை பற்றி அவர் கவலைப்பட தொடங்கினார். தனது நடத்தை காரணமாக எங்கிடமிருந்து ஏதாவது தகவல் அல்லது எதிர்ப்பு வரும் என்று அவர் எதிர்பார்த்தார். அதை அவர் எதிர்பார்த்திருந்தாலும் அது எப்படி எதிர்பாராத வகையில் இருக்கும் என்று அவர் நினைக்கவே இல்லை. அடுத்த நாள் காலை அவர் எழுந்ததும் தனது படுக்கைக்கு மேல் ஒரு காகிதம் செருகப்பட்டிருப்பதை பார்த்தால் அதில் பெரிய எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது, உன் தவறுகளை திருத்திக் கொள்ள இன்னும் இருபத்தி ஒன்பது நாட்கள் உள்ளன என்று. அந்த வாக்கியத்தின் கடைசியில் உள்ள புள்ளிகள் எந்த வெளிப்படையான மிரட்டலையும் விட அதிக பயம் தருவதாக இருந்தது. அந்த எச்சரிக்கை எப்படி அந்த அறைக்குள் வந்தது என்பது ஜான் ஃபெரியருக்கு பெரிய குழப்பத்தை தந்தது. அவரது வேலைக்காரர்கள் வெளி வீட்டில்தான் வசித்தார்கள். கதவுகளும் ஜன்னல்களும் நன்றாக பூட்டப்பட்டு தான் இருந்தது. அந்த காகிதத்தை கசக்கி எறிந்தார். அதை பற்றி அவர் தன் மகளிடம் எதுவுமே சொல்லவில்லை. அடுத்த நாள் காலை அவரை மேலும் ஆட்டி வைத்தது. அவர்கள் காலை உணவுக்காக உட்கார்ந்த போது லூசி கூரையை காண்பித்து கத்தினாள். அங்கே கரி துண்டால் இருபத்தி எட்டு என்ற எண் கிறுக்கப்பட்டிருந்தது. மகளுக்கு அது வெறும் கிறுக்கலாகத்தான் தோன்றியது. அவரும் அவளுக்கு விளக்கம் தரவில்லை. அன்று இரவு அவர் துப்பாக்கியும் கையுமாக விழித்திருந்தார். அவர் சந்தேகத்துக்கு இடமாக எதையுமே பார்க்கவில்லை, கேட்கவில்லை. ஆனாலும் காலையில் அவரது கதவின் வெளிப்புறத்தில் இருபத்தி ஏழு என்ற எண் மிக பெரியதாக எழுதப்பட்டிருந்தது. இவ்வாறு நாட்கள் செல்ல செல்ல காலையில் அவரது முகம் தெரியாத எதிரிகள் தாங்கள் கணக்கு வைத்திருப்பதை சுட்டிக்காட்ட தவறவில்லை. ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு புலப்படுமாறு இன்னும் எத்தனை நாட்கள் மீதமிருந்தன என்பதை சுட்டிக்காட்டியே இருந்தன. அந்த எண்கள் சில சமயம் சுவரில் எழுதப்பட்டிருக்கும், சில சமயம் தரையில், சில சமயம் வேலியில் அல்லது தோட்டத்தில் காகிதத்தில் எழுதி செருகியிருப்பார்கள். எவ்வளவுதான் கவனமாக கண்காணித்தாலும் எந்த நேரத்தில் இந்த தினசரி எச்சரிக்கைகள் தோன்றுகின்றன என்பதை அவரால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. இதை பார்க்கும்போது அவரை ஒரு பயங்கர திகில் ஊடுருவும். நாளாக நாளாக அவர் சோர்வுற்று அமைதி இழக்கலானார்.
இருபது பதினைந்தானது, பதினைந்து பத்தானது. ஆனால் அவனிடமிருந்து எந்த செய்தியுமே வரவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எண்கள் குறைய அப்போதும் அவனிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. வாசலில் குதிரை சத்தம் கேட்டால் அல்லது ஏதேனும் குரல் கேட்டால் அந்த வயதான விவசாயி உதவி வந்துவிட்டது என்று நினைத்து கதவை நோக்கி ஓடுவார். ஒரு நாள் இரவு அவர் தனியாக உட்கார்ந்து தனது துன்பங்களை நினைத்து பார்த்து அவற்றிலிருந்து தப்பிக்க ஏதேனும் வழி இருக்கிறதா என்று யோசித்து கொண்டிருந்தார். அன்று காலைதான் அவரது வீட்டின் சுவரில் இரண்டு என்ற எண் எழுதப்பட்டிருந்தது. அடுத்த நாள்தான் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த கடைசி நாள். அதன் பின் என்னாகும்? அவரது கற்பனையில் என்னென்னவெல்லாமோ தோன்றி மறைந்தன. அவர் போன பின் அவரது மகளுக்கு என்னாகும்? கண்ணுக்கு தெரியாத இந்த அமைப்பிலிருந்து தப்பிக்க வழியே இல்லையா? தனது இயலாமையை எண்ணி அவர் மேஜையில் முகம் புதைத்து அழ தொடங்கினார். அது என்ன? அந்த இரவின் அமைதியில் மெதுவாக யாரோ சுரண்டும் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் பக்கத்தில் இருந்துதான் வந்தது. ஃபெரியர் நடைக்கு வந்து கூர்ந்து கேட்டார். சிறிது இடைவெளி விட்டு அந்த சத்தம் தொடர்ந்தது. யாரோ மிக மெதுவாக கதவை சுரண்டுகிறார்கள். அந்த நள்ளிரவில் ரகசிய அமைப்பின் ஆணையை ஏற்று அவர்களை முடிக்க வந்த கொலைகாரனா, அல்லது கடைசி நாள் என்று எழுதுவதற்காக வந்த ஆசாமியா? இதயத்தை சில்லிட வைக்கும், உடலை நடுங்க வைக்கும் மர்ம பயத்தை விட உடனடி சாவே மேலானது என்று முடிவு செய்தார் ஜான் ஃபெரியர். சட்டென்று எழுந்து தாழ்பாளை விலக்கி கதவை திறந்தார். வெளியே யார்? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Rajee Stories இலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.